வணக்கம். நேற்று எல்லாரும் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. திண்டுக்கல் மாவட்டம் புதுக்கோட்டை கிராமத்தில் அளவுக்கு மீறி மணல் அள்ளின லாரியை ஊர் மக்கள் சிறைப்பிடித்து முற்றுகையிட்டனர்னு. இது வந்து இன்றைக்கி நேற்று நடக்கலைங்க, பல வருஷமாக நடக்குது. இது முழு காரணம் நான் தாசில்தார் தான் பொறுப்புன்னு சொல்லுவேன். இந்த கம்ப்ளைண்ட் நான் இன்றைக்கி பண்ணலைங்க. டிசம்பர் 4லேருந்து நான் ஆரம்பிச்சு இதை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. இது வரைக்கும் எந்த ஸ்டெப்புமே ஒரு தாசில்தார் எடுக்கல. நான் அதுக்கான ஆதாரத்தில் அந்த வீடியோலேயே போடுறேன் பாருங்க. முதலமைச்சர் உதவி மையத்துக்கு டிசம்பர் 4ஆம் தேதி நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். டிசம்பர் 4ஆம் தேதி ஐஎன்டி துறைக்கு மாற்றப்பட்டுள்ளதுங்கிறாங்க. டிசம்பர் 5ஆம் தேதி ரெவன்யூ துறைக்கு மாற்றப்பட்டுள்ளதுன்னு வருது. டிசம்பர் 6ஆம் தேதி ஹோம் EXC துறைக்கு மாற்றப்பட்டுள்ளதுன்னு வருது. டிசம்பர் 24ஆம் தேதி மனு ஏற்கப்பட்டதுன்னு வருது. அதுக்கப்புறம் காவல் நிலையத்திலிருந்து எனக்கு கூப்பிட்டாங்க. போய் பார்த்துருந்தப்பா வண்டி எதுவும் இல்லைப்பா, ஆனால் மணல் அள்ளியிருக்காங்க, இனிமேல் நான் நடக்காம பார்த்துக்கிறேன், இது வந்து நான் விஓ ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பெட்டிஷன் எழுதி வாங்கினாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி மணல் அள்ள வந்தாங்க. காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தா அவங்க வந்துட்டு தாசில்தார்கிட்ட பர்மிஷன் வாங்கி அள்ளுறாங்கப்பா, அந்த நோட்டீஸ் காமிக்கிறாங்கப்பா, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏற்கனவே பல வருடமாக மணல் அள்ளி சேதமான குளத்துக்கு ஒரு தாசில்தார் எப்படி பர்மிஷன் கொடுக்கலாம்? நேரில் வந்து குளத்தின் நிலைமையை பார்த்தாரா? ஏற்கனவே கம்ப்ளைண்ட் வந்த குளத்தில் மணல் அள்ளுவதற்கான பர்மிஷன் கொடுக்கறதுக்கு தாசில்தாருக்கு என்ன உரிமை இருக்குது? அப்படி தாசில்தார் பர்மிஷன் கொடுத்தாலும் கனரக வாகனங்கள் உள்ள வந்து மண் அள்ளுறதுக்கு எந்த சட்டத்தில் இடம் இருக்குது? இது எனக்கு தெரிஞ்சே ஆகணும். தாசில்தாருக்கு இது உள்குத்து இருக்கா? இவர் கமிஷன் வாங்குறாரா, இல்லை லஞ்சம் வாங்கிட்டு இதை பண்ணுறாரான்னு பல கேள்விகள் எனக்கு இருக்குது. குளத்துக்குள்ள மணல் அள்ளும்போது சீமை கருவேல மரத்தை பிடுங்கறதுக்கு உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா? வேப்ப மரத்தை சாய்க்கிறதுக்கு உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா? வேப்ப மரத்தை வேறு தெரியிற அளவுக்கு நோண்டுக்கு உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா? கவர்மெண்ட் சொத்துனா நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாமா? இதே உங்களுக்கு ஒரு ரூபா சம்பளம் குறைஞ்சுன்னா போராட்டம் பண்ண தெரியுதுல, உங்கள் வேலையை கரெக்டாக பார்க்க தெரியுதா? விஓக்கு முதலமைச்சர் மையத்துக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த ஸ்டெப்பு வரல. போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக மனு போட்டு எந்த ஸ்டெப்பு வரல. நம்ம நேர்லினாச்சு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போனால் இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைப்பா, நீங்கள் பிடி ஆஃபீஸ் தான் போகணும்னு பிடி ஆஃபீஸ் தட்டி விட்டாங்க. அங்கே போய் கேட்டால் பிடி ஆஃபீஸ்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைப்பா, அது தாசில்தார் வசம்பா, தாசில்தார்ட்ட தான் கேட்கணுங்கிறாங்க. ஒரு அதிகாரி தானே நீங்கள். இந்த மணல் அள்ளுறதுக்கு யார் பர்மிஷன் கொடுக்கணும் கூடவா தெரியாது? தாசில்தார்ட்ட கேட்டால் உங்களை சொல்லவும், பிடி ஆஃபீஸில் கேட்டால் தாசில்தார் சொல்லவும், ரெண்டு பேரும் என்ன விளையாடுறீங்களா? ஒரு மனுதார மனு கொடுக்க வந்தால் உங்களுக்கு அவ்வளோ அசால்ட்டாக போச்சா? இன்னொன்று, பிடி ஆஃபீஸில் எனக்கு சொன்ன தகவல் என்னன்னா, கலெக்டர் தான் திண்டுக்கல் இருக்க எல்லா குளத்தையும் ஆழப்படுத்த சொன்னார். 6 அடி முதல் 8 அடியுமே ஆழப்படுத்த சொன்னாரா, இல்லை மணல் அள்ளி விற்க சொன்னாரா? பிடி ஆஃபீஸ்லேயே தைரியமாக குளத்தை கலெக்டர் தான் ஆழப்படுத்த சொன்னாருன்னு சொல்கிறீங்க. இந்த இதில் தொடர்புக்கு கலெக்டருக்கு தொடர்பு இருக்கான்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. நம்ம ஊரில் எவ்வளோ காத்தடிக்கும் தெரியும். மணலை போட்டுட்டு ஒரு படுதா கூட கட்டாமல் போயிட்டு இருக்காங்க. இதனால் விபத்தோ இல்லை விபரீதமோ ஏதோ நடந்தாலும் குஜிலியம்பாறை தாசில்தார் மட்டும்தான் பொறுப்பு ஏற்றுக்கணும்னு இந்த வீடியோ மூலியமாக நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி அதிகாரியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் உண்மையை ஆராய்ஞ்சு டிஸ்மிஸ் பண்ணி வேலையை விட்டே தூக்கணும்னு நான் இந்த வீடியோ மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்க. 20 வருஷத்துக்கு முன்னால் பூரா குளத்துலையும் கிணத்துலையும் தண்ணி இருந்துச்சு. வருஷத்துக்கு 2 போக வெள்ளாமை வச்சு எடுத்தோம். இப்போ ஒரு போக வெள்ளாமை கூட வைக்க முடியல. இவ்வளோ அதிகாரிகளின் அலட்சியம் காரணமாகவே நம்ம ஊரை நம்ம இழந்து வருகிறோம். இதை வந்து மாவட்ட ஆட்சியர் கண்ணில் படும்படி ஷேர் பண்ணணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.